ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நாளை இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி ஒன்பது ஐம்பத்தி ஒம்பது நிமிடம் முதல் நாளைய மறுதினம் புதன்கிழமை காலை சூரியன் உதயம் வரை பூராட நட்சத்திரம் முடிந்து உத்திராட நட்சத்திரம் வருகின்றது. இந்த உத்திராட நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்வது பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாள். இந்த கூடாத நாள காரியத்திலே எந்த விதமான கொடுக்கல் வாங்குகள், தஸ்தாவேஜுகள் கொடுக்கிறது வாங்கிறது, அடகு வைப்பது, கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, பிரயாணங்கள் செய்வதெல்லாம் தவிர்ப்பதனால நமக்கு எந்தவித சிரமமும் வராமல் முன் பாதுகாப்பாக நாம் இருக்க முடியும். இப்படி சில நட்சத்திரங்களுடன் கிழமைகள் சேரும் பொழுது அதுதான் கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம். இது எதிர்காலத்திலே மிகவும் விமர்சையாக வெளிவரும். ஜோதிடர்கள், அருள்வாக்கு ஜாதகங்கள், பஞ்சாங்கங்கள் பார்க்கிறவர்கள் இதை சொல்வதெல்லாம் நல்லது. சுப காரியங்கள் யாதா எதாக இருந்தாலும் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். வீணான பேச்சுகளினால் விபரீதமான நிலைமைகள் ஏற்படும். இப்படி நல்ல நாள் பார்ப்பதில் பலவிதமான முறைகள் இருக்கின்றது. அதுபோல புதன்கிழமை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து இருபத்தி நாலு முதல் மறுநாள், அதாவது வியாழக்கிழமை இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழன் காலை சூரியன் உதயம். அந்தந்த ஊரில் சூரியன் ஆறு மணி, ஆறு பத்து, ஆறு இருபது, ஆறரை இப்படியெல்லாம் உதயம் இருக்கின்றது. அதுவரை கூடாத நாள். எந்த சுபகாரியங்களும், கொடுக்கல் வாங்கல், பணப்புழக்கங்கள், ஒரு முதலீடு செய்வதெல்லாம், பிரயாணங்கள் பயணங்கள் செய்வது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். குறிப்பாக நாளைய பிரயாணங்கள் மிக மிக நல்லது அல்ல. ஆகையினால் நீங்கள் இறைநாமங்களை துவாதச நாமாவளி ஓதுவதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவதும், தான தர்மங்களை செய்வதும், பிரசவத்திற்கான காலங்கள் வந்தால் தயவு செய்து இறைவனை வேண்டிக் கொண்டு நாளைய பொழுதிலே அந்த குழந்தை அவதாரமாக வேண்டாம் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி பிரபலாரிஷ்ட யோகத்திலே பிறந்த குழந்தைகள் தான் முரடர்களாகும், குற்ற செயல் புரிவதற்கு துணிந்தவராகும். அது ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் சரி, எந்த குலம் வம்சம் யாராக இருந்தாலும் சரி, அவருடைய நீங்கள் விசாரிக்கும் பொழுது நீ என்ன கிழமையில பிறந்தேன்னு கேளுங்க. முடிந்தால் பஞ்சாங்கம் இருந்தால் அன்னைக்கு என்ன நட்சத்திரம் அந்த வருடத்தை பார்த்தால் அப்படிப்பட்ட நிலைமைகளில் வந்திருப்பார். அவர்களுக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள் ஏன் வந்தது என்று நீங்கள் பார்த்தால், இது மாதிரி பிரபலாரிஷ்டம் கூடாத நாள் என்று சொல்கின்ற நாளிலே அந்த சொத்து வாங்கியிருப்பார், பாக பிரிவினை வந்திருப்பார். அதில் வந்து ஏற்பட்ட சிக்கல் வழக்கு நீதிமன்றம் வரை செல்லும்.
முடிவில்லாத ஒரு தொங்கல் சமாச்சாரமாக நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரம் சிரவண உபவாசம் இருக்கின்றவர்கள் புதன்கிழமையை நீங்கள் செய்ய வேண்டும். புதன்கிழமையிலே உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடுறவர்களும் ஒப்பளியப்பனை வாங்குவதும் என்னப்பா பொன்னப்பா முத்தப்பா மணியப்பா திருவன் நகரப்பா என் ஒப்பலியப்பா என்று சொல்வார்கள். சிரவண விரதம் இருப்பது மிக ஏற்றது. ஒப்பிலியப்பனை வைத்து வணங்குவதும் திருவோண நட்சத்திர இடமான வேலூர் மார்க்கம் காவேரி பார்க்கும் அருகிலே உள்ள திருப்பாற்கடலில் பெருமாளை வணங்குவதும் அபிஷேக ஆராதனைகள் செய்து வணங்குவதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். பிரபலாரிஷ்ட யோகத்தை தயவு செய்து குறித்து வைத்து கொண்டு தவிர்த்து விடவும். ஒரு சின்ன சொல் கூட எதிர்வினைகளை கொடுத்துவிடும். மிகவும் பொறுமையாக இருக்கவும். நாளைய மற்றும் நல்ல நாள் என்று நாள்வதற்கு சொல்வதற்கு இல்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.